அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் 1103இலிருந்து 1114 வரை மொத்தம் 12 வரிகளுக்கான விளக்கத்தை பார்க்க இருக்கிறோம். முதலில் நான் வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். இன்னருள் அமுதளித்து இரவா திரள் புரிந்து என்னை வளர்த்திடும் இன்புடை தாயே, என் உடல் என் உயிர் என் அறிவெல்லாம் தன்னவென்றாக்கிய தயவுடை தாயே, தெரியா வகையால் சிறியேன் தளர்ந்திட தரியாது அணைத்த தயவுடை தாயே, சின முதல் அனைத்தையும் தீர்த்து எனை நனவினும் கனவினும் பிரியா கருணை நல்தாயே, தூக்கமும் சோம்பும் என் துன்பமும் அச்சமும் ஏக்கமும் நீக்கிய என் தனி தாயே. அதாவது இந்த 12 வரிகள் நல் தாயே அப்படின்னு முடியக்கூடிய கடைசி 12 வரிகள். இதற்கப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா, தந்தையே தனித்தந்தையே அப்படின்னு சொல்லி தந்தையே தந்தையேன்னு சொல்லி சில வரிகளில் சொல்லிட்டு போவாங்க. சரி, இப்போ தாயே என்று முடியக்கூடிய நிறைவான அந்த 12 வரிகள். சரி, இப்போ முதல் 2 வரிகளில் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னருள் அமுதளித்து இரவா திரள் புரிந்து என்னை வளர்த்திடும் இன்புடை தாயே. இன்பத்தை மட்டுமே அளிக்கின்ற அருள் அமுதத்தை அளித்து மரணமில்லா பெருவாழ்வு அடையும் ஆற்றலை அளித்து என்னை வளர்க்கின்ற இன்புடைய என் அன்னையே. இதுதான் இதுக்கு விளக்கம். இந்த மரணமில்லா பெருவாழ்வு அடையும் ஆற்றல், இதை அப்படியே ஒரு வரியில் அருள் அற்புதமே அப்படின்ற பாடலில் எப்படி சொல்கிறாங்கன்னா பாருங்களேன். அருள் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமே, சிற்பதம் பொற்பதம் சீரே சிறந்தது, சித்தாடுகின்ற திருநாள் பிறந்தது, கற்பத நெஞ்ச கரிசு துறந்தது, கற்ற பொய் நூல்கள் கணத்தே மறந்தது, செத்தார் எழுகின்ற திருநாள் அடுத்தது, சிவநெறி ஒன்றே எங்கும் தலை எடுத்தது, இத்தாரணி முதல் வானும் உடுத்தது, இரவா வரம்தான் எனக்கு கொடுத்தது, சத்திய ஞான சபை என்னுள் கண்டனன், சன்மார்க்க சித்தியை நான் பெற்று கொண்டனன், நித்திய ஞான நிறை அமுது உண்டனன், நிந்தை உலகியர் சந்தையை விண்டனன். தெளிவாக அங்கே சொல்கிறாங்க, இத்தாரணி முதல் வானும் உடுத்தது, இரவா வரம்தான் எனக்கு கொடுத்தது. இங்கே ஏன் சொல்கிறாங்களா? இங்கேயும் அதை தான் சொல்கிறாங்க. இன்னருள் அமுதளித்து இரவா திரள் புரிந்து என்னை வளர்த்திடும் இன்புடைத்தாயே. அதான் அந்த மரணமில்லா பெருவாழ்வு அவர் பெற்றுக்கொண்டதை தான் இங்கே சொல்கிறாங்க. சரி, அடுத்து என் உடல் என் உயிர் என் அறிவெல்லாம் தன்னவென்றாக்கிய தயவுடை தாயே. எனது சுதந்திரத்தினால் இயங்கி வந்த என் உடம்பு, என் உயிர், எனது அறிவு ஆகிய அனைத்தையும் தான் கொண்டு தன்வசமாக்கி தனதாக்கி கொண்ட தயவுடைய எனது அன்னையே. இதுதான் இதுக்கு விளக்கம். இதுக்கு அகவல் வரிகளை முடிக்கும்போது வள்ளல் பெருமான் அவர் இந்த அருள் வழியிலேயே பயணித்து முடிவில் அவருடைய உடல், இந்த உள்ளம், அவருடைய அறிவு எல்லாமே அந்த அருட்பெரும் ஜோதியாகவே மாறிடுச்சு அப்படின்றத மிகவும் சிறப்பாக வரிகளில் சொல்லியிருக்கிறாங்க. ஒவ்வொரு வரியும் அற்புதமான வரிகள், மிக மிக அர்த்தம் நிறைந்த வரிகள். அதை நான் படிக்கிறேன். அதிலேயே இந்த வரிகளுக்கான விளக்கம் எல்லாமே இருக்குது. அதிலேயே தெளிவாக சொல்கிறாங்க, அவரும் நானும் ஒன்றாயிட்டோம். ஏன்னா என்னுடைய உடல், உள்ளம், அறிவு எல்லாமே என்னோடதை அவரோடதாக ஆயிடுச்சு அப்படின்னு தெளிவாக சொல்கிறாரு. அதை நான் பார்க்குறேன், படிக்கிறேன். தோளெல்லாம் குலைந்திட, சூழ் நரம்பனைத்தும் மேலெல்லாம் கட்டவை விட்டு விட்டு இயங்கிட, என்பெல்லாம் நெக்கு நெக்கு இயலிடை நெகிழ்ந்திட, மென்புடை தசையெல்லாம் மெய்யுற தளர்ந்திட, இரத்தம் அனைத்தும் உள் இறுகிட, சுக்கிலம் உரத்திடை பந்தித்து ஒரு திரள் ஆயிட, மடலெல்லாம் மூளை மலர்ந்திட, அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பிட, ஒண்ணுதல் வியர்த்திட, ஒளிமுகம் மலர்ந்திட, தன்னிய உயிர்ப்பினில் சாந்தம் ததும்பிட, உன்னகை தோற்றிட, உரோமம் பொடிந்திட, கண்ணில் நீர் பெருகி கால் வலிந்து ஓடிட, வாய் துடித்து அலறிட வளர் செவி துணைகளில் கூயிசை பொறியெல்லாம் கும்மென கொட்டிட மெய்யெல்லாம் குளிர்ந்திட மென்மார் பசைந்திட கையெல்லாம் குவிந்திட காலெல்லாம் சுழவிட மனம் கனிந்து உருகிட மதி நிறைந்து ஒளிர்ந்திட இனம் பெரு சித்தம் இயைந்து களித்திட அகங்காரம் ஆங்காங்கு அதிகரிப்பு அமைந்திட சகங்கான உள்ளம் தழைத்து மலர்ந்திட அறிவுறு அனைத்தும் ஆனந்தம் ஆயிட பொறியுறும் ஆன்ம தற்போதமும் போயிட தத்துவம் அனைத்தும் தாம் ஒருங்கு ஒளிந்திட சத்துவம் ஒன்றே தனித்து நின்று ஓங்கிட உலகெல்லாம் விடயம் உளவெல்லாம் மறைந்திட அலகிலா அருளின் ஆசைமேல் பொங்கிட என் உளத்து எழுந்து உயிரெல்லாம் மலர்ந்திட என் உள்ளத்து ஓங்கிய என் தனி அன்பே. பொன்னடி கண்டு அருட்புத்தமுது உணவே என் உள்ளத்து எழுந்த என்னுடைய அன்பே. தன்னையே எனக்கு தந்து அருள் ஒளியால் என்னை வேதித்த என் தனி அன்பே. என்னுள்ளே அரும்பி என்னுள்ளே மலர்ந்து என்னுள்ளே விரிந்த என்னுடை அன்பே. என்னுள்ளே விளங்கி என்னுள்ளே பழுத்து என்னுள்ளே கனிந்த என்னுடை அன்பே. தன்னுள்ள நிறைவுறு தரமெல்லாம் அளித்தே என்னுள்ளே நிறைந்த என் தனி அன்பே. துன்புல அனைத்தும் தொலைத்து எனது உருவை இன்புருவாக்கிய என்னுடை அன்பே. பொன்னுடம்பு எனக்கு பொருந்திடும் பொருட்டா என்னுளம் கலந்த என் தனி அன்பே அப்படின்னு சொல்லி எவ்வளோ தெளிவாக சொல்கிறாங்க பாருங்கள். ஒவ்வொரு வரிகள்லையும் அவர் பெற்ற அந்த அனுபவங்கள், அந்த உடல், உள்ளம், அறிவு எல்லாமே எப்படி மாற்றம் பெற்று எப்படி அந்த அருட்பெரும் ஜோதியோடைய ஐக்கியமாகுது அப்படின்றத தெளிவாக சொல்லிட்டு வராங்க. இன்னும் கூட சொல்கிறாங்க, இது கடைசியாக முடியும் போது இன்னும் கூட சொல்கிறாங்க. சபை எனது உளமென தான் அமர்ந்து எனக்கே அபயம் அளித்ததோர் அருட்பெரும் ஜோதி. மருளெல்லாம் தவிர்த்து வரமெல்லாம் கொடுத்தே அருளமுது அருத்திய அருட்பெரும் ஜோதி. வாழிநின் பேரருள் வாழிநின் பெரும் சீர் ஆழி ஒன்றளித்த அருட்பெரும் ஜோதி. என்னையும் பொருளென எண்ணி என் உள்ளத்தே அன்னையும் அப்பனும் ஆக வீற்றிருந்து உலகியல் சிறிதும் உளம்பிடியா வகை அழகில் பேரருளால் அறிவது விலக்கி சிறுநெறி செல்லா திறனளித்து அழியாது உறுநெறி உணர்ச்சி தந்து ஒளியுறப் புரிந்து சாகா கல்வியின் தரமெல்லாம் உணர்த்தி சாகா வரத்தையும் தந்து மேன்மேலும் அன்பையும் விளைவித்து அருட்பேர் ஒளியால் இன்பையும் நிறைவித்து என்னையும் நின்னையும் ஓர் உரு ஆக்கிய என் உண்ணியபடி எல்லாம் சீருறச் செய்து உயிர் திறம்பெற அழியா அருளமுது அளித்தனை அருள்நிலை ஏற்றினை அருளறிவு அளித்தனை அருட்பெரும் ஜோதி. எவ்வளோ தெளிவாக வரிகளை போடுறாங்க பாருங்கள். சாகா கல்வியின் தரமெல்லாம் உணர்த்தி சாகா வரத்தையும் தந்து மேன்மேலும் அன்பையும் விளைவித்து அருட்பேர் ஒளியால் இன்பையும் நிறைவித்து என்னையும் நின்னையும் ஓர் உரு ஆக்கி யான் உண்ணியபடியெல்லாம் சீர் உற செய்து உயிர் திறம் பெற அழியா அருள் அமுது அளித்தனை அருள் நிலை ஏற்றினை அருள் அறிவு அளித்தனை அருட்பெரும் ஜோதி. எவ்வளவு தெளிவாக அவர் அந்த அருட்பெரும் ஜோதியோட ஐக்கியமாகி அந்த நிலையை தெளிவாக பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் இந்த வரி. என்னுடல் என்னுயிர் என் அறிவெல்லாம் தன்னவென்றாக்கிய தயவுடை தாயே. சரி, இப்போ அடுத்த ரெண்டு வரிகள். தெரியா வகையால் சிறியேன் தளர்ந்திட தரியாது அணைத்த தயவுடை தாயே. என்ன நடக்கும் என்பதும் என்ன செய்ய வேண்டும் என்பதும் எதுவுமே தெரியாத காரணத்தினால் யாரினும் சிறியனாகிய நான் தளர்ச்சியுடையுங்கால் தாளாது என்னை அணைத்த தயவுடைய எனது அன்னையே. சரி, அடுத்த ரெண்டு வரிகள். சின முதல் அனைத்தையும் தீர்த்து எனை நனவினும் கனவினும் பிரியா கருணை நல் தாயே. கோபதாபம் முதல் எல்லா தீய குணங்களையும் நீக்கி கனவினும் நனவிலும் பிரியாது விளங்கும் தயவுடைய நல்ல அன்னையே. அடுத்த ரெண்டு வரிகள் நிறைவான வரிகள். தூக்கமும் சோம்பும் என் துன்பமும் அச்சமும் ஏக்கமும் நீக்கிய என் தனி தாயே. தூக்கம், சோம்பல், என்னுடைய துன்பம், பயம், இல்லையே எனும் ஏக்கம் இவை அனைத்தையும் நீக்கிய எனது ஒப்பற்ற அன்னையே. இதுதான் வள்ளல் பெருமான் நல் தாயே என்று சொல்லி அந்த கடைசியாக உள்ள அந்த 12 வரிகளுக்கான விளக்கம். இனி அடுத்து வரும் பாட வரிகளில் நாம் தந்தையே என்று வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய அந்த விளக்கங்களை பார்ப்போம். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். மீண்டும் நாம் நாளை சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.